Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் வந்து 17க்கு 22 சைஸ் எடுத்துகிட்டு அதில் டிசைன் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த சைஸில் சின்ன சின்ன இடங்கள் வச்சுட்டு அதில் நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட ட்ராயிங்ஸு. அதனால் அந்த மாதிரி ஒரு மாடியூலில் வந்து பிளான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ வந்து இது வந்து வடக்கு பார்த்த இப்போ வாசப்படி வச்ச வீடு. இது கிழக்குக்கும் பயன்படுத்திக்கலாம் நீங்கள். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் வந்து சில மற்ற டிசைனோட இது வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கேன். என்னன்னாக்கா கீழே வந்து லிவிங் ரூம் பெட்ரூம் மட்டும் வச்சுட்டு மேலே தூக்கியிருக்கேன். ஏன்னா இடமே சின்னமாக இருக்கிறதுனால அம்யூனிட்டிஸை வந்து கொஞ்சம் மாற்றிருக்கேன். இது எப்படி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், எப்படி அடாப்ட் பண்ணுவீங்கன்னு தெரியல. இருந்தாலும் இந்த பிளான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். இது வந்து வடக்கு பார்த்த வாசப்படி உள்ள வீடு. இதில் வந்து எப்போதுமே நான் வந்து சொல்லியிருக்கேன், பட்ஜெட் வீடு பண்ணும்போது எப்படியெல்லாம் நான் வந்து செலவை குறைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது நான் கார் பார்க்கிங்லாம் வந்து அத்தியாவசியமானது. அதில் வந்து லக்ஸுரி டைப்பில் வரதுனால நான் கார் பார்க்கிங் கொடுக்க மாட்டேன், தனியாக போர்ச்செலாம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அதுவே ஒரு செலவு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டைப்பில் தான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, வரண்டா மட்டும் சின்னதாக கொடுத்துருக்கேன். யாராவது விருந்தாளி வந்தால் மட்டும் தங்க அவங்கள வரவேற்கிறதுக்காக ஃப்ரெண்டில் உட்காரதுக்காக சின்ன வரண்டா கொடுத்துருப்பேன். ப்ளஸ் அந்த இடத்துல வந்து நீங்கள் ஏதாவது உங்கள் பைக் வச்சுக்கலாம். அந்த இடத்துல கிரில் கேட் போட்டு ஒரு சின்ன ஏதாவது தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லாம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதுக்காக நான் வரண்டா எல்லாத்துலேயும் சின்னமாக இருந்தாலும் கொடுக்கறது வழக்கம். அது வந்து ஒரு பட்ஜெட் வீட்டில் இருந்தாலும் ஒரு வரவேற்பறை மாதிரி ஒரு சின்னதாக இடம் என்ட்ரன்ஸில் இருக்கணுங்கிறதுக்காக அந்த கான்செப்டில் நான் வரண்டாவை ஃபாலோ பண்ணுறது. அது வந்து 3.75க்கு 6.75 சைஸ் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் கிரில் கட் மாதிரி போட்டு ஒரு பாதுகாப்பான அரணா கூட வச்சுக்கலாம். உங்களுடைய மெயின் டோர் வந்து திறந்து கூட வைக்கலாம், கிரில் கட்டை மூடிட்டு. அந்த மாதிரி லேடிஸ் தனியாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும், வெளிச்சமும் வரும். அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த கான்செப்டை கன்டினியூ பண்ணுவேன் நான். இப்போ உள்ள என்ட்ரு ஆனோன்னா லிவிங் ரூம் பார்த்தீங்கன்னாக்கா 10.5க்கு 12.5 இருக்குது. ரொம்ப சின்னது தான் இது. ஏன்னா 17 அடி தான் பில்டிங் வித்தே இருக்குது, 22 அடி தான் அடுத்து லென்த்தே இருக்குது. அதனால் வந்து இந்த காம்பாக்டான இடத்துல வந்து நான் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அந்த கார்பெட் ஏரியா 378 தான் ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவை. இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா நார்த்து வெஸ்ட்டில் staircase கொடுத்துருக்கேன். அந்த staircase கீழே டாய்லெட் கொடுத்துருக்கேன். அந்த லேண்டிங் ஸ்பேஸை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணி அது கீழே டாய்லெட் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இது வந்து காமன் டாய்லெட் மாதிரி கொடுத்துருக்கேன். அதில் வந்து சவுத் வெஸ்ட்டில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் கொடுத்துருக்கேன். அது 9க்கு 9.75 சைஸ் கொடுத்துருக்கேன். இதுலேருந்து இப்போ மேலேறி வரணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேலேறி வந்தோம்னாக்கா அங்கே வந்து ஒரு டைனிங் ஏரியா கொடுத்துருக்கேன். அது வந்து 10.5க்கு 9 சைஸ் கிளே சைஸ் கொடுத்துருக்கேன், டைனிங் ஏரியா கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் வந்து 6க்கு 6 கிச்சன் கொடுத்துருக்கேன். பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. இது என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த வித்தியாசமாக இந்த வீட்டில் என்ன பண்ணியிருக்கேன்னா டைனிங் ஏரியாவை லிவிங் கிச்சனையும் மேலே கொண்டு போயிட்டேன். ஏன்னா கீழே வந்து யாராவது வரவேற்பு வந்தால் கொஞ்சம் பெருசாக ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கீழே நம்ம கிச்சனு டைனிங் கிச்சன் வச்சா கண்டிப்பாக டைனிங் வைக்கணும், டைனிங்னு ஒரு ஸ்பேஸ் போகணும். அப்படிங்கும்போது இந்த இருக்கிற கொஞ்சம் ஏரியாவை நம்ம வந்து பயன்படுத்த முடியாது, ரொம்ப கன்ஜஸ்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணிட்டேன், கீழே யார் விருந்தாலும் இருந்தாலும் பேசிகிட்டு இருக்கலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக வச்சுட்டேன். மேலே வந்து லேடிஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மேலே வச்சுட்டேன்.
கிச்சனையும் டைனிங் மேலே வச்சுட்டேன். அதே மாதிரி அங்கே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கேன், ரெண்டாவது பெட்ரூம் கொடுத்துருக்கேன். அதுவும் 9க்கு 9.75 சைஸ், அது காமன் டாய்லெட் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி இது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா 378 இன்ட்டு 2ன்னு போட்டாக்கா நமக்கு 756 ஸ்கொயர் ஃபீட் வருது. இது அரௌண்டு ஒரு 11 to 12 லேக்ஸ்க்குள்ளே முடிக்கலாம். அடுத்து இதே ஆப்ஷனை கொஞ்சம் அந்த இப்போ 17க்கு 22ங்கிறத வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வரண்டாவை வந்து வெளியில் வச்சுட்டேன். நம்ம அந்த 17க்கு 22ங்கிற சைஸ் இல்லாமல் அதை விட்டு வெளியே வரண்டாவை கொஞ்சம் ப்ரொஜெக்ட் பண்ணேன். ஏன்னா நமக்கு 20 அடி லேண்ட் இருந்ததுன்னா அந்த 3 அடி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுல வந்து அந்த 3 அடிக்கு இந்த வெளியில் இழுத்துருக்கேன். இந்த மிச்சம் இருக்கிற அந்த கேப் வந்து நம்ம வந்து சம்போ செப்டி டேங்கோ உரம் மாதிரி இறக்கிக்கலாம். அதுக்காக அந்த ஸ்பேஸ் எல்லாம் விட்டுட்டேன். இப்போ 17க்கு 22 அடி, அதுக்கு மேலே யார் இருந்தாலும் வச்சுக்கலாம். ஒருவேளை அந்த 20 அடி வித்து உள்ள சைட்டு நிறைய பேர் நான் அனுப்புகிறாங்க பார்க்குறேன். 20க்கு 25, 20க்கு 30, 20க்கு 40, 20க்கு அப்படி சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அதனால வந்து இந்த மாதிரி ஒரு அந்த 20ங்கிறத கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிவிங் ரூம் ஒன்று பெருசாக கிடைக்குது. 10.5க்கு 15.5 கிடைக்குது, கிளியர் சைஸ் கிடைக்குது. மற்றபடி அதே மாதிரி தான் காமன் டாய்லெட் கொடுத்துருக்கேன், staircase கீழே கொடுத்துருக்கேன், லேண்டிங்கில் மேலே ஏறி போயிடலாம். அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் வந்து 9க்கு 9.75, அதெல்லாம் சைஸ் மாற்றலை. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா 20க்கு 22 மாதிரி வரும். அதனால சைஸ் கொஞ்சம் கூட்டுறதுனால இது 399 ஸ்கொயர் ஃபீட், ஆல்மோஸ்ட் 400 ஸ்கொயர் ஃபீட் வரும். மேலேயும் அதே மாதிரி அந்த வராண்டாக்கு மேலே பால்கனி கொடுத்துருக்கேன். அதனால கொஞ்சம் அது வெளியில் எக்ஸ்டன் ஆகும், கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 10.5க்கு 9 அதே சைஸ் தான், முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ண பிளான் தான். கிச்சனும் 6க்கு 6 தான். அந்த பிளானிங்கில் என்ன சேஞ்சஸ் இல்லை. அந்த வராண்டாவை வந்து கொஞ்சம் வளர்த்ததுனால அதுக்கு மேலே நான் பால்கனி மாதிரி கொடுத்துருக்கேன். அதனால கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து பெருசாக இருக்குது. 399 350 கூட்டினோம்னாக்கா 798 வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 12.5 லட்சம் அப்படி வரும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து இதில் என்ன மற்றவங்களோட மாறுபாடு செஞ்சுருக்கேன்னா மேலே கிச்சனையும் டைனிங் கொண்டு போயிருக்கேன். இதனால் அவங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியல. இருந்தாலும் அந்த தேவையை பொறுத்து அது மேலே கொண்டு போனேன். மேலே போனால் அவங்க லேடிஸ்க்கு அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். மேலே டெரஸ் போய்க்கலாம், துணி காய போடலாம், மேலே ஆக்டிவிட்டிஸ் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா நல்லா லக்ஸுரியாக இருக்கும். வந்தாங்கன்னா பெரிய வீடாக இருக்கும், பயன்படுத்திக்கலாம் நம்ம. 12 லட்சம் இந்த பிளானுக்கு இந்த மாதிரி staircase கொடுத்துருக்கேன். டேக்லெட் staircase மேலே ஏறி உடனே திரும்புகிற மாதிரி அந்த இருக்கிற லேண்டிங் ஸ்பேஸில் வந்து டாய்லெட் கொடுத்துருக்கேன். இதான் வந்து இதில் ஒரு சின்ன பியூட்டி. இந்த வீட்டுக்கு வந்து வடகிழக்கு பகுதி ஃபேஸிங் நார்த்து, வடகிழக்கு பகுதி ஃபேஸிங் ஈஸ்ட், அதாவது கிழக்கு பகுதி. அது மாதிரி 2 என்ட்ரன்ஸ் இந்த வீட்டுக்கு கொடுக்கலாம், அமைக்கலாம் நம்ம. அப்புறம் இந்த வீடியோ வந்து நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி போடலை. இது வந்து ஏழைப்பட்டவங்க, கஷ்டப்படுறவங்க, ஒரு கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க. கொஞ்சம் இடத்த வாங்கிட்டு அதில் எப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கனவு கூட இருப்பாங்க. அந்த கனவுகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரி பட்ஜெட் வீடெல்லாம் வந்து நான் வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுறேன். இதை எடுத்துட்டு இது வந்து பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துட்டு உங்களுக்கு நியர்பை இருக்க இன்ஜினியர்ஸ்டையோ ஆர்கிடெக்டையோ இல்லை டெக்னிக்கல் பர்சன்ட்டையோ நீங்கள் வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ஸ் வாங்கிட்டு ப்ராப்பர் அட்வைஸ் வாங்கிட்டு அந்த வீடை கட்டுங்க. ஏன்னா வந்து மல்டி ஸ்டோரி பில்டிங் வருது, 2 ஃப்ளோர் 3 ஃப்ளோர் வரதுனால நீங்கள் வந்து இதை ப்ராப்பராக ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ஸ் வாங்கிட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒருவேளை சென்னையில் இருந்தீங்கன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம். ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க, எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.